பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் பேச ஆரம்பிச்ச உடனே இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியா இருந்தாலும் சரி, இந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கா இருந்தாலும் சரி, ஏன் என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை எம்பிகளும் பாராளுமன்றத்துல ஒட்டுமொத்தமா ஒன்னா சேர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பேசக்கூடாது, குறிப்பா அந்த குறிப்பீடை வந்து இங்க பேசக்கூடாது, அது வெளியே வராத குறிப்பீடு, அதை எதுக்கு அவர் பாராளுமன்றத்துல பேசக்கூடாது, அவர் நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா ஒரே குரலா அவங்க ஒழிச்சிருக்காங்க. எதுக்கு ராகுல் காந்தி அவர்களை பேச விடாம தடுத்தாங்க? எந்த உண்மை வெளியே வர்றது? இதை எதுக்கு அவங்க தடுக்கிறாங்க? சீனாவோட பேரை எடுத்ததுமே இந்த ஒன்றிய பாஜக அரசு இவ்வளவு தூரம் பயப்பட வேண்டிய காரணம் என்ன? அப்படி என்ன ரகசியத்தை ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டு இருந்தார்? நான் ஏன் இதை கேட்கறேன்னா, ஒரு பாராளுமன்றத்தை அந்த சபையவே ஒத்தி வைக்கிறீங்க, சபையவே ஒத்தி வச்சாலும் ஒத்தி வைப்பேன், ஆனா ராகுல் காந்தி அவர்களை அந்த விஷயத்தை நான் படிக்க விட மாட்டேன் அப்படின்னு இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கீங்களே, அப்படி என்ன புக்கு, யார் எழுதின புக்கு, ஏன் அந்த புக்கு வெளியே வரல? இது ஆர்டிக்கலா வெளியே வந்துச்சு, அந்த ஆர்டிக்கலை தான் அவர் படிக்கிறாருன்னு சொன்னா கூட அதை படிக்க கூடாதுன்னு இந்த அளவுக்கு இவங்க வந்து ஏன் தடை போடுறாங்க? அதாவது இன்னைக்கு பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிதான் ஆரம்பிக்கிறார், நான் ஒரு விஷயத்த படிச்சு காட்ட விரும்புறேன், அதை படிச்சதுக்கு அப்புறமா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சீனாவுடைய நாலு பீரங்கிகள் இந்திய எல்லைக்குள்ள நுழைஞ்சது, அது கைலாஷ் பகுதியில இந்தியாவோட எல்லை இருக்கு பாத்தீங்களா, அங்கல இருந்து சரியா நூறு மீட்டர் தள்ளி அது இருந்துச்சு அப்படின்னு அந்த பீரங்கியை பத்தி சொல்ல ஆரம்பிச்ச உடனே நோ சார் நோ சார், அந்த புத்தகம் வெளியே வரல, இவர் அதை பத்தி பேசக்கூடாது, வெளியே வராத புத்தகத்தை பத்தி இவர் பேசக்கூடாதுன்னு இவங்க சொன்ன உடனே ராகுல் காந்தி அவர்கள் நூறு சதவீதம் உண்மை, நூறு சதவீதம் உண்மை இதுல இருக்கு, ராஜ்நாத் சிங் பத்தியும் மோடி அவர்களை பத்தியும் தெளிவா இதுல எழுதியிருக்கு, அந்த உண்மையை தான் நான் இங்க போட்டு உடைக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே முடியவே முடியாது, நீங்க சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன விஷயம் அந்த புக்ல இருந்தது, அது யார் எழுத புக்? அதாவது இந்தியாவுடைய முன்னாள் ஆர்மி சீஃப் ரவேனா அவர்கள், இவர் வந்து தன்னுடைய சுயசரிதையை எழுதின புக் தான் the four star of destiny. இந்த புக்கை தான் வந்து வெளியே வர விடாம தடுத்திருக்காங்க. ஸோ இது தடுக்கப்பட்டதா இல்ல அது ஏன் வெளியே வரல அப்படின்ற தெளிவான காரணம் நமக்கு தெரியல. ஆனா இந்த புக்கு வந்து வெளியே வரல. இந்த புக்கு எதை பத்தினா அவருடைய சுயசரிதைன்னு சொல்லும் போது அவருடைய சொந்த அனுபவங்களை அவர் சேர்த்து எழுதியிருப்பார். அப்படி சொந்த அனுபவமா ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லையில, அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான எல்லையில ஒரு நடந்த ஒரு சம்பவம், அந்த சம்பவத்துக்கு இவ இந்த நாட்டுடைய பிரதமர் மோடி அவர்களும் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் எவ்வளவு மோசமா கோழைத்தனமா சில முடிவுகள் அவங்க எடுத்தாங்க, அதுவும் எவ்வளவு நிதானமா ஒரு இக்கட்டான நேரத்துல ரொம்ப நிதானமா ஆடி அசைஞ்ச ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்றத இந்த புத்தகம் டீட்டெயிலா ஒரு பக்கத்துல விவரிக்குது. இந்த புத்தகம் வெளியே வராத இந்த சமயத்துல இந்த கேரவன்ல ரொம்ப டீட்டெயிலா அதை பத்தின விஷயத்த அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆர்டிக்கலை எடுத்துதான், அதாவது பத்திரிகையில வந்த இந்த ஆர்டிக்கலை எடுத்துதான் ராகுல் காந்தி அவர்கள் பேச முற்பட்டாரு. அப்படி இருக்கும்போது இல்ல இல்ல பத்திரிகைகள் அது வந்திருக்காது, இவர் புக்ல இருந்து தான் பேசுறாரு, அது புக்லயே இருந்தாலும் இந்திய ராணுவத்துல இருந்த ஒருத்தர் தானே எழுதியிருக்காரு, அவர் சுயசரிதையில சுய அனுபவத்தை தானே எழுதியிருக்காரு, அது பொய்யா இருக்க போறது இல்லையே, அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க பயப்படுறீங்க அப்படின்றதான் இன்னைக்கான கேள்வி. அப்படி அங்க என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனாவுடைய நாலு பீரங்கி வண்டிகள் வந்து இந்தியாவுடைய எல்லை, அதாவது எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல இரவு எட்டே கால், அதாவது எட்டு பதினைந்துக்கு வந்து ஒரு வந்து ஃபோன் கால் வருது. யாருக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மி, அதாவது இந்திய ராணுவ வடக்கு பிரிவின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் யோகேஷ் ஜோஷிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால்ல ரொம்ப மோசமான ஒரு தகவல் சொல்லப்படுது. அந்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிழக்கு லடாக்ல இருக்கக்கூடிய ரெச்சின்லால் அப்படின்ற இடத்துல அந்த செங்குத்தான மலைப்பகுதியில ஆஹ் சீனாவை சேர்ந்த பீரங்கி, அதாவது அந்த சீனாவை சேர்ந்த நாலு பீரங்கிகள் வந்து காலாட்படையோட துணையோட அந்த எல்லை, இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான அந்த எல்லையை வந்து நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த யோகேஷ் ஜோஷி அவர்கள் என்ன பண்றாருன்னா, ராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் முகுந்த் நாராவன் அவருக்கு வந்து அனுப்புறாரு. ஏன்னா அவர் தான் இதுக்கான பொறுப்புல இருக்காரு. ஸோ அவருக்கு இவங்க வந்து மெசேஜ் அனுப்புறாங்க. அவருக்கு மெசேஜ் போனோடனே அவர் உடனடியா இதை வந்து நம்ம நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னா இந்த இந்த குறிப்பிட்ட இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த குறிப்பிட்ட இடத்த இதுக்கு முன்னாடி இந்தியன் ஆர்மி போராடி சீனாவின் விடுதலை படைகிட்ட இருந்து போராடி இந்த எல்லையை வந்து இவங்க கைப்பற்றிருக்கு இந்திய ராணுவம். அப்போதுதான் இந்திய ராணுவம் கைப்பற்றியிருந்த அந்த நேரத்துல மறுபடியும் சீனாவை சேர்ந்த நாலு டேங்கர்களும் காலாட்படையோட அந்த இடத்த திருப்பி ரீச் ஆகிற இந்த நேரத்துல நம்ம உடனடியா எதிர்வினை ஆற்றி ஆகணும், அதாவது எதிர்த்து நின்னாகணும். இப்ப எதிர்த்து நின்னாகணும்னா அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவாங்க, சூழ்நிலை மோசமா இருக்கும்போது இருக்க இருக்க நெருங்கிட்டே வராங்கன்னா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்துவாங்க. அப்படி இருக்க பட்சத்துல இந்திய ராணுவத்துல இருந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற விதமாக ஒரு துப்பாக்கி வந்து சுட்டு காட்டுறாங்க. இப்ப வராதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி இவங்க துப்பாக்கியை சுட்டு காட்டுறாங்க. அப்படி துப்பாக்கி சுட்டு காட்டியும் அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாத சீனா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னோக்கி போயிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா, அங்க இருக்க ரூல்ஸ் என்ன அப்படின்னா, அபிஷியலா அதாவது எச்சரிக்கிறதுக்காக இவங்க துப்பாக்கி சூடு பண்ணாங்க. ஆனா எதிரி மேல துப்பாக்கி சூடு பண்ணலாம் அப்படின்னா அதற்கு இந்த டெஸ்டினேஷன்ல இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அமைச்சர்கள் இருக்காங்களா, இப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்காரு இல்லையா, இவரை மாதிரி அமைச்சர்கள் கிட்ட இருந்து ஆர்டர் வந்தா மட்டும் தான் துப்பாக்கி சூடு நடத்த முடியும். ஸோ அது வரைக்கும் துப்பாக்கி சூடு நடத்தக்கூடாது அப்படின்றத அப்போதைய ரூல்ஸா இருக்கு. ஸோ ரூல்ஸை இவர் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதனால துப்பாக்கி சூடு நடத்தாம இவர் கரெக்டா ஒன்பது பத்து மணிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும் இன்னும் பல முக்கிய அமைச்சருக்கும் ஃபோன் பண்றாரு. அவர் யார் யாருக்கு ஃபோன் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கு ஃபோன் பண்றாரு, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் அவருக்கு ஃபோன் பண்றாரு. இதுக்கப்புறம் தலைமை பாதுகாப்புத்துறை தளபதி ஜெனரல் பிபின் ராவத் அவருக்கும் வந்து திருப்பி அவங்க தொடர்பு கொள்றாங்க. இது இல்லாம வெளிநாட்டுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், இவங்க எல்லாருக்குமே இவங்க மாத்தி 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 போன் அடிக்கிறாங்க. எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. குறிப்பா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு இவங்க தொடர்ந்து போன் அடிக்கிறாங்க. எனக்கு சரியான ஒரு ஆர்டரை கொடுங்க, நீங்க சரியான ஆர்டரை கொடுக்கும்போது மட்டும்தான் நான் அடுத்த கட்டமான வேலை செய்ய முடியும். ஸோ இவங்க இங்க காண்டாக்ட் பண்ணக்கூடிய இந்த சமயத்துல சைனாவுடைய அந்த படை, அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அந்த பீரங்கிகள் இருக்க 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 கிட்ட வந்துட்டே இருக்கு. அதாவது ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்க ஐநூறு மீட்டர் கிட்ட வந்துட்டாங்க. இன்னும் ஐநூறு மீட்டர் தான் இருக்கு அவங்க இந்தியாவுடைய எல்லையை தொடர்றதுக்கு. தயவு செய்து ஏதாவது ஒரு உருப்படியான உத்தரவு கொடுங்க, நீங்க உத்தரவு கொடுத்தால் மட்டும்தான் என்னுடைய ஆட்களை, அதாவது இந்திய ராணுவ வீரர்களை வந்து நம்ம வந்து துப்பாக்கி சூடு நடத்தி எதிர் எதிர்த்து நிக்க முடியும். ஆனா இப்படி பொறுப்பற்று போய் நீங்க அமைதியா இருக்க சரியில்லைன்ட்டு அவர் தொடர்ந்து அவரை வந்து தொடர்பு கொள்ள முயற்சி பண்றாரு. யார? பாதுகாப்புத்துறை அமைச்சரை. அதாவது எட்டு பத்துக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஒன்பது பத்துக்கு எந்த ஆர்டருமே வரல. அவங்க சொல்றாங்க எந்த ஆர்டருமே சரியா வரல. திருப்பி ஒன்பது இருபத்தஞ்சுக்கு அவங்க வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஆஹ் தொடர்பு கொள்றாங்க. அப்பவும் அவர் வந்து எந்த உருப்படியான உத்தரவும் கொடுக்கல, அமைதியா தான் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் P L A commander major general Liu Lin அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு வேற வழியே இல்லை, இந்த பிரச்சனையை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா, அதாவது பெரிய பிரச்சனையா மாறாம இருக்கணும்னா ரெண்டு தரப்புலையும், அதாவது சைனா மற்றும் இந்தியா தரப்புல இருந்து மூன்று பிரதிநிதிகளை வந்து வர வர வைக்கணும். அந்த மூன்று பிரதிநிதிகளும் உள்ளூர் கமாண்டர்களை சந்திச்சு பேச வைக்கலாம். ஸோ அப்போ அது வந்து பிரச்சனையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாது, ஒரு சமாதானம் மாதிரி, நீ உன் தரப்புல இருந்து மூணு பேர் வா, உன் தரப்புல இருந்து மூணு பேர் வா, அதை பேசி முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா அதையும் பொருட்படுத்தாமல் சீனா வந்து முன்னேறிட்டே வருது. அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க முன்னேறிட்டே வந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த நிலைமை இருக்க இருக்க மோசமாயிட்டே இருக்கு. பத்து நிமிஷம் இவங்க லேட் பண்ணா கூட சீனாவோட டேங்க் அப்படின்றது இருக்க இருக்க நம்மளை நெருங்கிட்டே வருது. நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. உடனடியா ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்ட்டு மறுபடியும் இவங்க வந்து ஃபோன் பண்றாங்க. இப்ப பாகிஸ்தானை வந்து எதிர்க்கிறதுக்கு இவங்களுக்கு அந்த மாதிரியான புரோட்டோகால்ஸ் எல்லாம் கிடையாது. அதாவது நீங்க அடிக்கலாம் அந்த மாதிரியான இது கொடுத்துருக்காங்க. ஆனா சைனாவை பொறுத்தவரையும் அமைச்சர்களை கேட்டு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இவங்க இருக்கிறதுனால இவங்க கிட்ட இருந்து ஒரு சரியான பதில் வர வரைக்கும், அதாவது சரியான ஒரு ஆர்டர் வர வரைக்கும் இவங்க வந்து காத்துட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த புத்தகத்துல அவரே என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த ஆர்மி ஆபீசரே என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் நிலைமை மிகவும் நாசுக்காக இருந்தது, சுட தயாராக இருக்கும் கள கமாண்டர்கள், அது மட்டும் இல்லாம தெளிவான உத்தரவு கொடுக்காத அரசு. ஒரு பக்கம் சுடுறதுக்கு தயாரா நிக்கிறாங்க கமாண்டர்ஸ்லாம், இன்னொரு பக்கம் எந்த முடிவை எடுக்கணுமோ, எந்த முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய அமைச்சர்கள் போனை எடுக்கிறது பதில் சொல்லாம வைக்கிறது, போனை எடுக்கிறது பதில் சொல்லாம வைக்கிறதுன்ற மாதிரி இருக்காங்க. இப்ப இந்த பக்கம் நெருங்கிட்டே வருது, இந்த பக்கம் சீனா நெருங்கிட்டே வருது, கமாண்டர்ஸ் ரெடியா இருக்காங்க, சுடுங்க அப்படின்னா சுட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா எல்லாமே ரெடியா இருந்தும் இந்த பக்கம் இருந்த அமைச்சர்கள் வந்து எந்த பதவி எந்த உத்தரவுமே கொடுக்க மாட்டாங்க. அப்ப அவருடைய நிலைமை என்னவா இருந்திருக்கும் அப்படின்றத அவர் அந்த புத்தகத்துல விவரிக்கிறார்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, திருப்பி நாலாவது முறையா ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஃபோன் பண்றாங்க. இந்த தடவை அவர் ஒரு பதில் சொல்றாரு. என்ன பதில் அப்படின்னா, சீக்கிரத்துல நான் உங்களுக்கு ஒரு முடிவு சொல்றேன், இப்போதைக்கு வைங்க, நான் திருப்பி உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அமைச்சர் இவ்வளவு நெருக்கடியான நேரத்துல பக்கத்து நாட்டோடைய அந்த பீரங்கின்றது நம்ம நாட்டோடைய எல்லையை தொடப்போது, அது அப்பதான் வந்து ஆஹ் ஒரு ஒரு சண்டை போட்டு கைப்பற்றின இடம். அப்ப அவங்க எவ்வளவு ஆக்ரோஷமா உள்ள வருவாங்க. இவங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் முன்னாடியே நம்ம வந்து எதிர் தாக்குதல் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நேரத்துல கிட்டத்தட்ட நாலு கால் இவங்க பண்ணியிருக்காங்க. இந்த நாலு காலையும் இவங்க பொருட்படுத்தாம அமைதியா இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு, அதாவது எட்டு பத்துக்கு ஆரம்பிச்ச இந்த பிரச்சனைக்கு பத்தரை மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடி அவர்களுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதாவது மோடி அவர்கள் இப்ப என்ன நியூஸ் சொல்லியிருக்காருன்னா, அவர் வெறும் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அவர் ஒரு முடிவை சொல்லல, அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டோடைய பிரதமர், ஒரு நாட்டோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இப்படி பொறுப்பு இல்லாம பேசலாமா அப்படின்றதுதான் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறாங்க. மோசமான இந்த நிலைமையை உங்களுக்கு எடுத்து சொன்ன பிறகும் இந்த நாட்டோடைய பிரதமர் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதுவும் ஒரு நாட்டோடைய எல்லை பிரச்சனை அப்படி இருக்கும்போது எவ்வளவு பொறுப்பா நீங்க முடிவெடுத்துக்கணும். டக்கு டக்குன்னு முடிவெடுத்து டக்கு டக்குன்னு செஞ்சிருக்கணும். எட்டு பதினஞ்சுக்கு ஒரு ராணுவ தளபதி, அதாவது அவர் வந்து போன் பண்றாரு, இந்த மாதிரி எமர்ஜென்சிங்க சொல்லுங்கன்னு. ஆனா பத்தரை மணிக்கு நீங்க வந்து சொல்றீங்க உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, மொத்த பொறுப்பையும் அவர் தலையில கட்டிடுறாங்க. நாளைக்கு எது நடந்தாலும் இவர் தானே பொறுப்பு ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். பிரதமர் சொல்லி நான் இதை செஞ்சேன், அமைச்சர் சொல்லி நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி வராது. அவரா முடிவெடுத்து அவர் செஞ்சாருன்ற மாதிரிதான் இருக்கும். இப்ப அவரே அந்த முடிவை எடுத்து செய்யறதுக்கு இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பிரதமர், இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு உள்துறை அமைச்சர், எதுக்கு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், இப்படி நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விதான் நம்மளுக்கு வருது. இது ஏதோ சாதாரண நேரத்துல இது வந்து கேட்கல. இந்த இந்த மாதிரி ஒரு எல்லை பிரச்சனை, ஒரு ஒரு நாலு பீரங்கி, அதாவது நாலு பீரங்கி வந்து நெருங்கிட்டே வருது எல்லையில. அங்க ரெடியா இருக்காங்க, கமாண்டர்ஸ் ரெடியா இருக்காங்க. அப்படி இருந்தும் ரொம்ப அஜாகிரதையா என்ன பண்றது ஏது பண்றது, டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப பொறுமையா உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை பண்ணுப்பா, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றது அப்படின்றது கோழைத்தனத்துடைய உச்சபட்சத்தனம் அப்படின்னு அவங்க வந்து விவரிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துல போட்டு ஒடிக்கிறதா இருந்தாரு. இதை பத்தின டீட்டெயில் ஆர்டிக்கல் வந்து த கேரவன்ல டீட்டெயிலா இருக்கு, முடிஞ்சா நீங்க அதை போய் படிங்க. இப்ப இதே தான் இதே கருத்தை தான் வந்து சோனம் வாங்சுக் வந்து சொன்னார். அவரை நம்ம எல்லாமே ஞாபகம் இருக்கு. லட்டாக்கை வந்து அங்க இல எப்படி நேபாளில் ஜென்சி தலைமுறை வந்து ஒரு பிரச்சனை, ஆஹ் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அடக்குமுறைக்கு எதிரான ஒரு பிரச்சனை பண்ணாங்களோ அதே மாதிரிதான் ஆஹ் லடாக்ல வந்து இவங்க ஒரு பிர இது பண்ணாங்க. அதாவது எங்களுக்கு சட்டமன்றம் வேணும், எங்களுக்கான சிறப்பு அந்தஸ்தை வந்து நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க, எங்களை வந்து ஒன்றிய அரசுடைய நேர் நேரடி கண்ட்ரோல்குள்ள நீங்க வச்சிருக்கீங்க, எங்களுக்கு கல்வி இல்லை, எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை அப்படின்னு ரொம்ப அமைதியா வந்து அவங்க போராடினாங்க. ஆனா அதை கலவரமா மாத்தின பெருமை பாஜகவுக்கு தான் சேரும். ஸோ அவர் வந்து அப்பயே ஒரு கருத்தை வந்து முன் வச்சார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமது இந்திய நிலங்களை சீனா ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். அன்னைக்கு அவரு சொல்லும் போது நீ ஒரு தேச துரோகி, தேசத்துக்கு எதிராக நீ பேசுற அப்படின்னு சொல்லி அவரை தூக்கிட்டு போய் ஜெயில போட்டீங்க. யாரோ ஒருத்தர் ஒரு ஆக்டிவிஸ்ட் சொல்றாருன்னா உடனே தேச துரோகின்னு சொல்லி ஜெயில போட்டீங்களே, இந்த ரா இந்த நாட்டோடைய ராணுவ தளபதி தன்னுடைய சுயசரிதையில இந்த மாதிரி எழுதியிருக்காரு. இந்த மாதிரி சீனா வந்து நம்மளுடைய எல்லையை ஆக்கிரமிக்க வந்திருக்கு, இந்த நேரத்துல நம்ம நாட்டோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், நம்மளுடைய நாட்டுடைய பிரதமர் இப்படி ஒரு மோசமான முடிவு, அதாவது உன்னால் முடிஞ்சதை நீ செய்யு, உனக்கு எது தெரியுப்படுதோ அதை செய்யு அப்படின்னு சொல்றது, இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பிரதமர், இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படின்ற கேள்வியை தான் ஆஹ் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறார். இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பிரதமர், இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படின்ற கேள்விதான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேட்கிறாரு. சோ இந்த உண்மை வெளியே வந்தா நம் நம்மளுடைய கையாலாகாதத்தனம் பார்லிமெண்ட்ல வந்துடும். பார்லிமெண்ட்ல வர்றது இல்லாம இந்தியா பூரா டெலிகாஸ்ட் ஆகிட்டு நம்மளுடைய மானம் வந்து ஆஹ் வாங்கப்படும் அப்படின்னு பயந்து போய் தான் ராகுல் காந்தி அவர்கள் பேசக்கூடாது பேசக்கூடாது, இப்ப அந்த புக்கை வெளியே வர விடாம பண்ணிட்டா நம்மளுடைய புட்டு வெளியே வராதுன்னு நினைச்சாங்க. ஆனா அது ஆர்டிக்கலா வெளியே வந்து பத்திரிகையில வெளியே வந்துச்சு. அப்படியும் அது எல்லாருக்கும் போய் இது சேர்ந்திருக்காது இல்லையா? அப்படி சேராத விஷயத்த பார்லிமெண்ட்ல போட்டு உடைக்க பார்த்திருக்காரு ராகுல் காந்தி அவர்கள், சம்பவம் பண்ண பார்த்திருக்காரு. ஆனா அதை வந்து இவங்க அப்படி இப்படி பேட்சப் ஒர்க் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவர் சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை எவ்வளவு தூரம் வெளியே வந்திருக்குமோ அதை விட ரெண்டு மடங்கா இன்னைக்கு சோசியல் மீடியால ஏன் ராகுல் காந்தி அவர்களை பேச விடாம தடுத்தாங்க, என்ன நடந்திருக்கு, என்ன விஷயம், என்ன புக்கு, யார் எழுதுனா, என்ன பேசப்பட்டிருக்கு, இது ஏன் ஆர்டிக்கல் வந்தது, இவங்க ஏன் அவ்வளவு தூரம் பதறாங்கன்னு பல கேள்விகளை இவங்களே தடுத்து நிறுத்தி உண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதான் விஷயம். எவ்வளவு தூரம் அவங்க நாட்டுடைய பாதுகாப்பு மேல அக்கறையா இருக்கிறாங்க, எவ்வளவு தூரம் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத இந்த ஒரு சம்பவம் வந்து எடுத்துக்காட்டி இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வெளியே வர விடாம தடுக்கிறதுல இவங்க வந்து கவனம் செலுத்துறத விட இந்தியாவுடைய பாதுகாப்பு மேல இவங்க கவனம் செலுத்தினா நாடு நல்லா இருக்கும்ன்றது நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு.